இந்த சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்புல 45% வாக்குகளை பெற்று இந்தியா கூட்டணி முன்னிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து குறைவா இந்த கருத்து கணிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி. தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி நம்முடைய முதலமைச்சர் கூறியவாறு 200 இடங்களுக்கு குறையாமல் உறுதியாக வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த தேமுதிக இவங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தாம இருக்காங்க. திமுக பக்கம் வர மாதிரி ஒரு தகவல்.
எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாதுங்க.
எடப்பாடி நேற்று குற்றச்சாட்டு நிறையா வச்சிருக்காரு. இந்த கூட்டணி கட்சி
எடப்பாடி கொத்தடிமையால இருந்தார் முதலமைச்சரா, மோடிக்கு கொத்தடிமையால இருந்தார். அவருக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லி பேசுறதுக்கு?
வர தேர்தல்
ரொம்ப இன்டாக்டா இருக்கு.
வர தேர்தலில் எப்படி
பல்கலைக்கழகத்தில் தமிழ்தாய் வாழ்த்தை முதலிலே அதை பாட, அந்த இசைத்தட்டை போட விடாமல் தேசிய கீதத்தை முதலிலே போட்டுவிட்டு அதற்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்தை அவர்கள் அங்கே நிறைவேற்றியது கண்டனத்துக்குரியது. தமிழகத்தை ஜனநாயகத்தையே பாழ்படுத்துகிற விதத்தில் RSS ஏஜெண்டாக தமிழக ஆளுநர் ரவி பதவியேற்ற நாள் முதல் செயல்பட்டு வருகிறார், வஞ்சகம் செய்து வருகிறார். அவர் அந்த பதவியிலே நீடிக்க பதவியே கூடாது என்பது எங்கள் கொள்கை. கவர்னர் பதவியே அகற்றப்பட வேண்டும், அது ஒழிக்கப்பட வேண்டும் என்று கருதுகிறவன் நான். RN Ravi அத்துமீறி செயல்படுகிறார். அவருடைய இதுவரை பின்பற்றப்பட்ட மரபுகள் அனைத்தையும் உடைத்துவிட்டு அவர் இந்திய சமஸ்கிருதத்தை திணிக்கின்ற திட்டத்தை மறைமுகமாக வைத்துக் கொண்டு இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கிறார். இனி மற்ற பல்கலைக்கழகங்களிலும் இதே முறையை பின்பற்ற அவர் முனையக்கூடும். அதற்கு துணைவேந்தர்கள் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதை தடுப்பதற்கு என்ன மார்க்கமோ அதை செய்யும் என்று நான் நம்புகிறேன்.
வர சட்டமன்ற தேர்தலில் மதிமுக கூடுதல் சீட்டை கேட்டு இருப்பாங்க.
நாங்கள் என்ன சீட்டு கேட்க போறோம்னு எங்களுக்கே தெரியாது.